உடனுக்குடன் செய்தி. சிவகங்கை கீழப்பாலை மதகு அணையின் இரு கரைகளையும் தொட்டு செல்லும் வெள்ள நீர் உடனுக்குடன் செய்தியில் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் மோனிஷா. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே இருக்கக்கூடியது கீழப்பசலை வந்து கிராமம். அந்த வைகை ஆற்றின் கரையில் கூட அந்த கீழப்பசலை இருக்கக்கூடிய அந்த மதகு அணையானது தற்போதுதான் புதிதாக கட்டப்பட்டது. கடந்த ஒரு வார காலமாக இந்த பகுதியில் வந்து தொடர் மழை காரணமாகவும் வைகை அணை வந்து நிரம்பி அதன் வழியாக வரக்கூடிய வெள்ள நீரானது அனைத்து மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து தற்போது சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனத்தில் தொடங்கி பார்த்து இருக்கக்கூடிய அந்த வைகை அணையினுடைய இரு கரைகளையும் தற்போது வெள்ள நீரானது சுட்டு செல்லக்கூடிய அந்த ட்ரோன் காட்சியானது தற்போது வெளியாகி இருக்கிறது. இந்த மதகு அணையிலிருந்து செல்லக்கூடிய அந்த நீரானது நேரடியாக அங்கிருந்து வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு செல்லக்கூடிய ஒரு நிலையில வந்து தற்போது சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கரையில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது இந்த தொடர் மழை காரணமாகவும் வைகை அணை நிரம்பியதன் காரணமாகவும் வரக்கூடிய இந்த வெள்ளப்பெருக்கானது அங்கிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இல்லாமல் தற்பொழுது வந்து அங்கிருக்கக்கூடிய கால்வாய் மதகுகள் வந்து முறையாக பராமரிக்காதால் வந்து நீர் வந்து விவசாயத்துக்கு செல்லக்கூடிய நிலையிலும் ஒரு சில இடங்களில் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. அனைத்து கண்மாய்களும் தற்பொழுது சிவகங்கை மாவட்டத்தில் நிரம்பிவிட்ட சூழ்நிலையில தற்பொழுது அந்த மதகுகளுடைய பராமரிப்பின் காரணமாக அங்கு அந்த வெள்ள நீரானது தற்பொழுது வெளியேறி கொண்டிருக்கிறது. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் வந்து நீர்வளத்துறை வந்து அந்த உரிய நடவடிக்கை மேற்கொண்டு அந்த நீரை வந்து சேமித்து விவசாயிகளுக்கு பயன்பாட்டுக்கு கொடுக்க வேண்டும் என இந்த பகுதி விவசாயிகள் கோரிக்கை வைத்திருக்கிறாங்க.
ராஜேஷ், தகவல்களுக்கு நன்றி.